கொண்டே என்று முருகப்பெருமான் இந்த மண்ணில் உதித்தானோ, தேவர்களுக்காக உதித்தான் என்பதை விட இந்த மண்ணிலே வாழ்கின்ற அத்தனை உயிர்களும் என்றும் நலமாக வளமாக வாழ வேண்டும் என்பதற்காகவே நம்மளையெல்லாம் காக்கும் பொருட்டு வந்த தனிப்பெரும் கடவுள் முருகப்பெருமான். அவனைப் போல ஒரு கருணை கடல் இந்த உலகத்தில் பார்க்கவே முடியாது. சென்னிமலைக்கு போனால் எல்லா திருத்தலங்களையும் முருகப்பெருமானை பார்த்தீங்கன்னா அப்படி நிமிர்ந்து நிற்பார். அங்கே போனால் சென்னிமலையில் அப்படி முருகப்பெருமான் அப்படி குனிந்த முகத்தோடு இருப்பார். பார்க்கறதுக்கு கண்கொள்ளா காட்சி, அவ்வளவு அழகாக இருப்பார். வாரி அணைக்கணும் போல இருக்கும். அப்படி முருகப்பெருமானுடைய பேரழகு. அதனால தான் அவனுக்கு முருகன்னே சொல்லுவாங்க. முருகன் என்றால் அழகு, முருகன் என்றால் தமிழ், முருகன் என்றால் இனிமை, முருகன் என்றால் அமுது. இப்படி பல பொருள்கள் விரிந்து கொண்டே பெருமை உடையதுனாலே அவனை நாம் வணங்குகின்றோம். எந்த தெய்வத்தை நினைத்து நாம் வழிபட்டாலும் முருகப்பெருமானை நினைக்கும் தோறும் உடனே வந்தவன் நம்மளுடைய தோள்களில் உருவலமாக இருக்கக்கூடிய ஒரு தனி தெய்வம் முருகப்பெருமான். அந்த பெருமானை சொல்லுவா ஒரு பழம்பாடல் ஒன்று, தனக்குத்தானே மகனாகிய தத்துவன் தனக்குத்தானே ஒரு தாவரும் குருவுமாகி தனக்குத்தானே அருள் தத்துவம் கேட்டலும் தனக்குத்தானே நிகரினான் தலங்கி நின்றாடினானே என்று ஒரு பழம்பாடல் ஒன்று. முருகன் வேறு அல்ல, சிவபெருமான் வேறு அல்ல. என்று சிவபெருமானும் அன்றே முருகப்பெருமானும். ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, நான் மட்டும் சொல்லலை, வாரியார் சுவாமிகளுக்கு முந்தைய அவர் வணங்கி போற்றிய குருமார்கள் வாரியார் சுவாமிகள், அவருக்கு பின்னாடி வந்தவர்கள் எல்லாம் உரைக்கக்கூடிய, புகழக்கூடிய, எடுத்தாளக்கூடிய அந்த தனிப்பெரும் தெய்வமான முருகப்பெருமான் நான் ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, இவனைப் போல ஒரு தனி தெய்வத்தை பார்க்க முடியாது என்பது ஆன்றோர்கள் சான்றோர்கள் எல்லாம் முன்வைக்கக்கூடிய ஒன்று. அப்படிப்பட்ட முருகப்பெருமானுடைய பெருமையில சிவபெருமான் என்றோ அன்றே முருகப்பெருமான் அப்படின்னா, சிவபெருமானுக்கு 5 திருமுகங்கள்: ஈசானம், தத்புருடம், அகோரம், வாமதேவம், சத்தியஜாதம். அதாவது தென்கிழக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்கு, வடக்கு, இந்த 5 திருமுகங்கள் சிவபெருமானுக்கு. அந்த 5 திருமுகங்களோட கீழ்நோக்கிய முகம் என்று சொல்லுவார்கள். அது அன்னை பராசக்தியினுடைய திருமுகம். ஏன் கீழ்நோக்கி? என்றுமே ஒரு பெண்ணானவள் நிமிர்ந்து இருக்க மாட்டாங்க, தலை குனிந்ததாக இருப்பாங்க. அப்படின்னா அது மரியாதைக்குரியது. எந்த ஒரு பெண்ணும் நிமிர்ந்து நடந்தால் அவ பெண் அல்ல, தலை குனிந்து நடப்பது தான் ஒரு பெண்ணுக்கு அழகு. அன்னை பராசக்தி குனிந்த முகம் உடையவள். அப்படின்னா தனக்கு நிகராக மேலாக விளங்குகின்ற எம்பெருமான் அவருடைய இடப்பாகத்தை முழுமையாக பெற்றவள் அல்லவா அந்த தாய். எப்பொழுதும் அப்படி கீழே குனிந்ததாக இருப்பா. அதான் கீழ்நோக்கு முகம் என்று சொல்வார்கள். சென்னிமலைக்கு போனால் எல்லா திருத்தலங்களையும் முருகப்பெருமானை பார்த்தீங்கன்னா அப்படி நிமிர்ந்து நிற்பார். அங்கே போனால் சென்னிமலையில் அப்படி முருகப்பெருமான் அப்படி குனிந்த முகத்தோடு இருப்பார். பார்க்கறதுக்கு கண்கொள்ளா காட்சி, அவ்வளவு அழகாக இருப்பார். வாரி அணைக்கணும் போல இருக்கும். அப்படி முருகப்பெருமானுடைய பேரழகு. அதனால தான் அவனுக்கு முருகன்னே சொல்லுவாங்க. முருகன் என்றால் அழகு, முருகன் என்றால் தமிழ், முருகன் என்றால் இனிமை, முருகன் என்றால் அமுது. இப்படி பல பொருள்கள் விரிந்து கொண்டே போகும் தமிழுக்கு முருகப்பெருமானை சொல்லுகின்ற பொழுது. அந்த தாயினுடைய முகத்தையும் சேர்த்து தான் முருகப்பெருமானுக்கு 6 திருமுகங்களாக இறைவன் உய்தான், அவனை படைத்தான். ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெருஞ்சோதின்னு சொல்லி வள்ளல் பெருமான் சொல்லுவாரே, அதுபோல ஆதியும் அந்தமும் இல்லாதவன் முருகப்பெருமான். பெம்மான் முருகன் பிறவான் இரவான் சும்மா இரு சொல்லற என்றாலுமே அம்மா பொருள் ஒன்றும் அறிந்திலன என்று அருணகிரி பெருமானுக்கு உடைய வாக்கு. முருகப்பெருமானுக்கு பிறப்பும் இல்லை, இறப்பும் இல்லை. ஆதியும் அந்தமுமாகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரமமாய் நின்ற சோதி விளம்பு அது ஓர் மேனியாக கருணைகூர் முகங்களாரும் கரங்கள் 12 கொண்டே ஒரு திருமுருகன் வந்தாங்கு உதித்தனன் உலகம் உய்ய. இந்த உலகம் உய்வதற்காக, நலம் பெறுவதற்காக என்று முருகப்பெருமான் இந்த மண்ணில் உதித்தானோ, தேவர்களுக்காக உதித்தான் என்பதை விட இந்த மண்ணிலே வாழ்கின்ற அத்தனை உயிர்களும் என்றும் நலமாக வளமாக வாழ வேண்டும் என்பதற்காகவே நம்மளையெல்லாம் காக்கும் பொருட்டு வந்த தனிப்பெரும் கடவுள் முருகப்பெருமான். அவனைப் போல ஒரு கருணை கடல் இந்த உலகத்தில் பார்க்கவே முடியாது. அன்பு தெய்வம். எனக்கு